நியாயங்கள் செம்மையும் இருதயத்தாரை சந்தோஷ சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாக இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படும் பயம் சுத்தமும் என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறதுமாக இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவை அனைத்தும் நீதியுமாக இருக்கிறது. அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்க தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும். நம்ம நாட்டில் இருக்கிற தேன்லாம் ஒரிஜினல் நினைக்கிறீங்களோ? ஒரிஜினல் சொல்லுவாங்க, ஒரிஜினல் சொல்லுவாங்க. கன்னியாகுமரியெல்லாம் கூ கூண்டை வைத்து ஈயை வளர்த்து தேனை தயாரிக்கிறார் என்று சொல்லுவார்கள். அது கூட ஒரிஜினல் கிடையாதாம். சர்க்கரையை கரைத்து அதுக்கு தீனியாய் கொடுப்பார்களாம். அந்த சர்க்கரையை குடித்து அது தேனாய் மாற்றுமாம். ஒரிஜினல் கிடையாதாம். தேனிலிருந்து பூக்களிலிருந்து மதுர சேர்க்கையோடு தேனை எடுத்துக்கொண்டு வந்து தேன் கொடுத்தால்தான் தேன். ஆனால் நம்ம நாட்டில் அப்படி இல்லையா? தேனி வளர்க்குறவங்க சுகரை அதுக்கு உணவாக கொடுப்பாங்களாம். கொடுத்து அந்த சுகரை கொண்டு வந்து தேனா அது தயாரிக்குமா. ஏ அப்பா, இந்த பாவியான மனுஷனுக்கு எவ்வளோ வேலை செய்து பார்த்தீங்களா? எவ்வளோ அறிவாக வேலை செய்து பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம். இன்னும் அறிவாக வேலை செய்ய நாடு கெட்டு போகிறது இருக்கு. கதிராபத்திற்கு ஸ்தோத்திரம். ஆகவே பிரைஸ் காட், எல்லாமே கலப்படமாக இருக்கும் பொழுது வேத வார்த்தை மட்டும்தான் பிரைஸ் காட். பொன்னிலும் பசும் பொன்னிலும் அப்புறம் விரும்பப்படத்தக்க தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளவைகளாக இருக்கிறது. ஆகவே அவைகளால் உம்முடைய அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். சங்கீதம் பத்தொன்பதுல இருக்கு. அவைகளால் நான் எச்சரிக்கப்படுகிறேன். அவை கை கொள்ளுகிறவனுக்கு மிகுந்த பலன் உண்டு, அவார்டு உண்டு, அவார்டு உண்டு. வேதத்தை வாசித்தேன்னா உனக்கு ப்ரமோஷன் உண்டு, அவார்டு உண்டு. பலன் உண்டு என்றால் உனக்கு அவார்டு உண்டு. வேதத்தை நேசித்து நேசித்து வாசிக்க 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 உனக்கு அவார்டு உண்டு. உன் குடும்பம் செழிக்கும், உன் வீடு செழிக்கும், உன் பிள்ளைகள் செழிப்பார்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு வர வேண்டிய அவார்டு, உயர்வு, கனம், மரியாதை அத்தனையும் தேவன் வேத வார்த்தை மூலமாக உங்கள் குடும்பங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தரை ஸ்தோத்திரம்.